இந்த பெக்டெக் ஃப்ளைஸில் வந்து ஜென்ரலாக நீங்கள் இப்படி பண்ணுவீங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணுவீங்க. அது இல்லாமல் இந்த பாருங்கள், அப்படி முன்னாடி குனிஞ்சிக்கிட்ட போகிறீங்க. குனிஞ்சிக்கிட்டு உங்கள் கையை வந்து இந்த பக்கம் கிராஸாக கொண்டு வர போகிறீங்க. இதோட முடிக்கிறோம். இப்போ என் கை இப்போ இருக்குது, நான் என்ன பண்ணுறேன், ஒரு கையில் பண்ண போகிறேன். மேக்ஸிமம் இந்த பக்கம் இந்த செஸ்ட் மசில் அப்படி தள்ள போகிறேன். இந்த பாருங்கள், செஸ்ட் மசிலை மேக்ஸிமம் இங்கே வரையும் கொண்டு வர போகிறேன். ரெண்டு கிலோ பண்ணீங்கன்னா இதோட முடிஞ்சிடும். ஆனால் ஒரு கிலோ பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் உள்ளே கொண்டு வரலாம். அதான் கான்செப்ட். இந்த பாருங்கள், அந்த மசிலை ஃபுல்லாக வாங்கி அப்படியே கண்ட்ரோலாக கீழே கொண்டு வாங்க. ஆ இந்த மாதிரி இதை முடித்த உடனே வாங்க. ஸோ அது ஒரு பதினஞ்சு கவுண்டிங் இல்லை பன்னெண்டு கவுண்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஈஸியாக இல்லை, கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரி வெயிட் பண்ணிட்டீங்க. உடனே ரெஸ்ட் இல்லாமல் வந்து கிராஸ் ஓவரில் டீ ஹேண்டில் மாட்டிக்கிட்டு இந்த பாருங்கள், இப்படி பண்ணியிருப்பீங்க. ஃப்ரண்டில் வந்து இப்படி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதே கான்செப்ட் தான். பட் இது கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னிக். எப்படின்னா ஒரு கிலோ பண்ண போகிறீங்க, பட் கையை வந்து மேக்ஸிமம் கிராஸ் சைடாக கிராஸாக கொண்டு வர போகிறீங்க, அவ்வளோதான். அந்த ஜஸ்ட் மசிலை தள்ளுங்க, அந்த அப்பர் ஜஸ்ட்டில் வாங்கி தள்ளுங்க, புரியுதா? அப்படி வாங்கி தள்ளுங்க. அப்போ மேக்ஸிமம் அப்படி கிராஸாக வரும்போது என்ன ஆகும்னா, இந்த ஏரியா உங்களுக்கு நல்லா ஸ்டிமுலேட் ஆகி இந்த பாருங்கள், அந்த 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 ஜஸ்ட் மசிலு, அந்த சென்ட்ரல் லைனு உங்களுக்கு எல்லாமே நல்லா ஃபார்ம் ஆகும். ஆச்சா, மூணு செட்டு நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறீங்கன்னா நாலு செட்டு பண்ணுங்கள். அதை கஷ்டப்பட்டு பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் வரும். Thank you.